ஹலோ பிரெண்ட்ஸ், உங்க முகம் ரொம்ப எண்ணெய் பசை ஆகி டல்லா கருப்பா தெரியுதா? கவலையே வேணாம். நம்ம வீட்டுல இருக்குற இயற்கையான பொருட்களை வெச்சே இதை சரி பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாமா? முதலாவது டிப்ஸ் எலுமிச்சை மற்றும் தேன். நாலு ஸ்பூன் எலுமிச்சை சாறுல ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா கலந்து முகத்துல தடவுங்க. பதினைந்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த தண்ணில முகத்தை கழுவுங்க. இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. முகம் பளிச்சுன்னு ஆயிடும். இரண்டாவது டிப்ஸ் கற்றாழை ஜெல் மற்றும் தேன். மூணு ஸ்பூன் கற்றாழை ஜெல்லுல ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்துல தடவுங்க. பதினைந்து நிமிஷம் ஊற வச்சி அப்புறம் குளிர்ந்த தண்ணில கழுவுங்க. இது ஸ்கின்னை ட்ரை ஆகாம பாத்துக்கும். மூன்றாவது டிப்ஸ் ஆரஞ்சு ஜூஸ் கூட்டல் மஞ்சள் மற்றும் தேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆரஞ்சு ஜூஸ்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா கலந்து நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி முகத்துல தடவுங்க. மறுநாள் காலையில கழுவினா முகம் பளிச்சுன்னு இருக்கும். டெய்லி செஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான்காவது டிப்ஸ் தக்காளி சாறு மற்றும் தேன். நாலு ஸ்பூன் தக்காளி சாறுல ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்துல தடவுங்க. இருபது நிமிஷம் கழிச்சி கழுவுங்க. இது முகத்துல இருக்குற எண்ணெய் பசையை குறைச்சி நல்லா பொலிவா காட்டும். இந்த இயற்கை முறைகளை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாரத்திலேயே சேஞ்ச் தெரியும். உங்களுக்கு இந்த தகவல் யூஸ்புல்லா இருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. NaturalHealthTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி பிரெண்ட்ஸ்.